ராமுன்னு ஒரு படம்மா, என் தம்பி சீர்காழி கோவிந்தராஜனும் நானும் சேர்ந்து பாடினோம். அதில் கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ இடையில நான் பாடணும். அப்பெல்லாம் ஒரே மைக் தாம்மா, பாடிக்கிட்டே இருப்பார். கண்ணன் வந்தான் கண்ணன் வந்தான்ட்டு நான் அங்கிருந்து மட்டும் கண்ணா, அப்ப அவர் தனியாக ஒதுங்கிடுவார். உடனே நான் என்னுடைய முழு வேகத்தை எல்லாம் வச்சு கண்ணா கண்ணா, இது அந்த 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 கேரக்டருக்கு தகுந்த மாதிரி அந்த அந்த கண்ணான்னு சொல்லும் போது அந்த உணர்வோட நான் பாடுவேம்மா. ஒரு அருமையான பாடலம்மா அது.
அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான். கண்ணா கண்ணா கண்ணா.